அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், எங்களுடைய ஜே டூரிசம் அந்த குரூப்போடைய மீட்டிங் ப்ளஸ் ஆண்டாள் பக்தர்கள் பேரவை அந்த குரூப் ரெண்டுமே சேர்ந்து ரெண்டு நாள் மீட்டிங் உள்ளது. நான் எல்லாருக்கும், ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே நான் சொல்லிக் கொள்வது என்னென்னா, நீங்கள் எங்களை எங்கள் கூட பயணிக்கணும்னா அந்த ஜே டூரிஸ்டில் சேரலாம். ரெண்டு காரணங்களுக்காக. என்கிட்ட பணம் இருக்குது, நான் டூர்லாம் நடத்த போடல அப்படின்னா that is okay. நீங்கள் நம்ம அன்னதானத்தை தமிழ்நாடு முழுக்க ரோல் அவுட் பண்ணணும்னு ஆசை, அப்போ நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் யூஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. ரெண்டாவது கிராஸ் செல்லிங், அப் செல்லிங், எல்லாருமே கனெக்டடாக இருந்தோம்னா நமக்கு தேவையான பொருட்களை நாமளே விற்றுக்கொள்ளலாம், நமக்குள் விற்றுக்கொள்ளலாம், நமக்குள் வாங்கி கொள்ளலாம். ஸோ அது ஒரு பிரைட் ஃப்யூச்சர். அதாவது வந்து நான் B to B Andal business ஃபோரம்னு ஒன்று ஆரம்பித்தேன். அது ஏன் வந்து பெருசாக நான் பேசலைன்னா, அது வந்து ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட்லேருந்து நான் பேச ஆரம்பித்தேன். அது அதோட மையப்புள்ளிக்கு நம்ம போடணும் அப்படின்னு சொன்னால் அப்போ நம்ம வந்து ஜே டூரிசம் வழியாக தான் அதை போக முடியுன்றதை நான் வந்து லேட்டாக தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா மக்கள் கொஞ்சம் லேட் ஆகும் அந்த விஷயத்தை பிக்கப் பண்ணி கொண்டு போகிறதுக்கு. ஸோ அந்த வகையில் நீங்கள் வந்து எங்களோட ஜே டூரிசமோட பண ப பயணிக்கணும், அந்த டீமில் இணையணும் அப்படின்னு சொன்னால் nine eight four zero three nine four six hundred தொண்ணூத்தெட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறுன்ற நம்பருக்கு அழைக்கவும். நானே ஒரு சிலர்லாம் சூஸ் பண்ணி அதில் ஆட் பண்ணணும்னு நான் விருப்பப்படுறேன், பார்க்கலாம். ரெண்டாவது விஷயம், எங்கள் எங்களுடைய மைய கருத்து என்னென்னா, அது வந்து கோவிலை மையப்படுத்தி தான் எல்லாமே இருக்கும். இன்ஃபேக்ட் இன்றைக்கி கூட ஒரு பெரிய மீட்டிங் நடந்தது. மீட்டிங் முடிச்சு அடுத்த மீட்டிங் போட போகிறேன் நான். இப்போ லெவன் தேர்ட்டி டுவெல் வரைக்கும் நீங்கள் மீட்டிங் போவோம். அந்த இந்த மீட்டிங்கை பொறுத்த வரைக்கும் காலைலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நடந்த மீட்டிங்கை பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு கருத்து சொன்னேன். கோவில்னால் இப்போ அவர் வந்து ஒரு தமிழ்நாட்டில் ஒரு மாவட்டத்தை சேர்ந்தவர். அந்த மாவட்டத்தில் நான் அவர்கிட்ட கேட்டேன், உங்கள் ஊரில் ஒரு கோயில் இருக்கு, அது அந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் அந்த கோயிலுக்கு கூடிய முருகர், அந்த அதாவது அந்த முருகர் கோயிலுக்கு போய் அந்த முருகரை ஒரு குறிப்பிட்ட நாளில் வணங்கணும் அப்படின்னு சொன்னால் வணங்குனவங்களுக்கு ரெட்டை குழந்தை கிடைக்குது தெரியுமான்னு கேட்டேன். அவர் தெரியல. இன்ஃபேக்ட் அவர் அவர் தங்கச்சி சித்தப்பா பொண்ணு அந்த ஊரில் தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம சகோதரிக்கு ஒருத்தவங்க ஃபோன் அடித்தேன். நான் சொன்னது கரெக்ட் தானே, ஏன்னா எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு அந்த அந்த விஷயத்தை உடச்சி சொன்னது அவங்க தான், தமயந்தின்னு சொல்லிட்டு என்னோடய சிஸ்டர். அப்போ அவங்களுக்கு அடித்த உடனே அந்த சகோதரி அன்றைக்கி சொன்னதான் இன்றைக்கும் சொன்னாங்க. நான் நண்பர்கிட்ட அதை சொன்னேன். மறுபடியும் அவர் அவங்க தங்கச்சிட்டு கேட்குறாரு, அப்படி ஒரு கோயில் இருக்குன்னு தெரியும் எனக்கு, வேறு ஏதோ அந்த கோயிலில் சிறப்பு இருக்க மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு. ஸோ இது நம்ம ஊர், நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் கூட நமக்கு என்ன சிறப்புன்றது தெரியாமல் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் நம்ம எல்லாருமே. ஸோ அதை உடைக்கணும், உடை தெரியணும். ஸோ அந்த வகையில் அவங்க கேட்ட கேள்வியோட தொடர்புடைய இன்னொரு கேள்வி அவங்கள்ட்ட சொன்னது தான். சமீபத்தில் எனக்கு வந்து ஒருத்தங்க பத்திரிக்கை கொடுக்க வந்திருந்தாங்க. நான் பொதுவாக யாரையும் வீட்டுக்கெலாம் இன்வைட் பண்ணலை. அதாவது ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, எனக்கு நான் செக்யூர் பீப்புள், பர்ஃபெக்டான ஆட்கள் தான் நான் இன்வைட் பண்ணுவேன். அதுபோல் ஒருத்தங்க தான் அவங்க வந்து அவங்களுடைய வீட்டில் ஒரு கல்யாணத்துக்காக ரொம்ப டஃப்பான ஒரு காலாக இருந்தது அவங்களுக்கு. அந்த கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் அந்த கல்யாணம் நடக்கணுன்ட்டு அது நடைபெறாமல் தள்ளி போயிட்டே இருந்தது. ஐ சைடு ஒரு நாள் அம்மா அம்மா நீங்கள் வந்து இது போல் ரெண்டு நாள் எங்கள் வீட்டில் வந்து தங்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னேன். அதே போல் தங்கிட்டு போன ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் மாப்பிள்ளை முடிஞ்சு நல்லபடியாக கல்யாணம் நடக்க நட நடக்க போகின்றது. நல்லா இருப்பாங்க, அதில் எந்த டவுட்டும் இல்லை. நான் ஒரு கோரிக்கையும் வச்சுருந்தேன், அதையும் அவங்க வந்து ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கும் அவங்களுக்கு ஸ்பெஷல் thanks. சில இடங்களில் வந்து சொத்து அப்படின்னு சொல்லும்போது நான் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா வந்து சொத்து கொடுக்க கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த சொத்தெல்லாம் வாங்கி வச்சுப்பான் கையெழுத்து. எனக்கு வந்து இவங்கக்கிட்ட அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லை. இவங்ககிட்ட அந்த பொண்ணை அகாமடேட் பண்ணுங்கள், அவங்க பையன் லவ் பண்ண பையனை அகாமடேட் பண்ணுங்க அப்படின்றது என்னுடைய கேள்வியாக இருந்தது. அவங்க வீட்டில் ஒரு பொண்ணு ஒரு பையன், ரெண்டு பேருமே லவ் மேரேஜ் அப்படின்னும் போது ரெண்டு பேரையும் அகாமடேட் பண்ணுங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை முன் வச்சுருக்கேன். அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க கிட்டத்தட்ட. ஸோ அந்த வகையில் இதன் மூலமாக நான் சொல்கிறது ரெண்டு விஷயந்தான். லவ் பண்ணிட்டா இப்போ நாய் செத்து கிடந்தா வந்து சங்கடப்பட்டு அழுதுட்ருக்கோம். ஊருக்கெலாம் பயந்துட்டு பொண்ணையோ பையனையோ வீட்டுக்கு வராமல் வச்சுக்கலாம் எந்த அர்த்தமும் கிடையாது. அவங்கள அகாமடேட் பண்ணிங்க, வேறு வழி இல்லை. உங்கள் மனசை சங்கடப்படுத்துறதுக்கு வந்து அவங்களுக்கு தண்டனை கடவுள் என்ன கொடுக்க போகிறான்னு தெரியாது எனக்கு. ஆனால் ரெண்டு பேரண்ட்ஸ்க்கும் ரொம்ப சங்கடமாக, ரெண்டு குடும்பத்துக்கும் சங்கடமாக இருந்திருக்கும். பட் ஏன் அந்த பாவத்தோடு அவங்க ஆரம்பிக்கணும்? ஸோ நம்ம மனசார வளர்த்தி சரி போட்டோம், இதுவும் கடந்து போகும்னு சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு தான் நீங்கள் ஸ்டாண்ட் எடுக்கணும். ரெண்டாவது விஷயம் வந்து சிம்பிளான சொல்யூஷன் இருக்குது. இப்போ நான் சொக்கலிங்கம் உங்கள் வீடு என்ன பெரிய கோயிலா, அங்கே வந்தால் கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொல்கிறதுக்கு அதெல்லாம் அப்படிலாம் ஒரு ஒரு விஷயம் இல்லை. அதுக்கு வந்து டாட்ஸை கனெக்ட் பண்ணுற புத்தி இருக்கணும். இப்போ இன்றைக்கி கூட நான் ஒரு ஒரு ஆறு பேர் பேசியிருந்தோம். நான் சொன்னேன், we are all connected with Visakam அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னேன். இன்ன இந்த இந்த பொழுது அவங்க கரெக்டாக அதில் வந்து ஒருத்தரை தவிர எல்லாருமே கனெக்டட் வித் விசாகம். அந்த அவருக்கும் அந்த கனெக்ஷன் இருக்கும். மேபி அவருக்கு தெரியல, மறந்துருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். இது எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னால் அது அது அதுக்கு வந்து அவர் இன்னொரு கேள்வி கேட்டார், எப்படி சார் கற்றுக்குது? இதுக்கு வந்து ட்ராவல் பண்ணணும் சார். இப்போ நாங்கள் எங்கேருந்து ஆரம்பிக்கணும்? நீங்கள் பண்ணுற வேலையை உருப்படியாக பண்ணுங்கள், கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணுங்கள். புறம் பேசக்கூடாது, புறம் பேசணும்னா பக்கத்தை வச்சுக்காதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் அப்படின்ற ஒரு விஷயத்தில் யாரோட பேரும் அடிபடக்கூடாது.
Commitment should be commitment. எல்லாத்துக்கும் மேலே பங்க்சுவாலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜாதி மதம் பார்த்து பழகக்கூடாது. இதுதான் என்னோடய ஐந்து கட்டளைகள். அவங்க அதை ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில் சொல்யூஷன்ஸ் வந்து ரொம்ப சிம்பிள் தான் எல்லா இடத்துலையுமே. ஆனால் அந்த அந்த சொல்யூஷன் வந்து நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு யாரும் தயாராக இல்லைன்றது தான் வருத்தத்துக்குரிய விஷயம். இனிமேல் போவாங்க, பயணப்படுவாங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் வந்து அந்த மங்களூரில் வந்து நான் ஏற்கனவே போய் வந்திருந்தாலும் அந்த கோயிலுக்கு நான் ஒரு சில காரணங்களுக்காக சில கோயில்கள்லாம் நான் சொல்கிறதில்லை. இப்போ கூட நான் அந்த ரெட்டை குழந்தை கோயில் நான் எங்கேயுமே சொன்னதில்லை. ஏன்னா இது காப்பி கேட் தானே, இந்த இனிமே சோ நம்மளுடைய சோஷியல் மீடியாவே காப்பி கேட் தானே. அப்படின்னும்போது கொஞ்சம் அது எங்கள் மக்களுக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கட்டும், போகிறவங்களுக்கு அங்கே போய் தெரிஞ்சுக்கிட்டோம், அவ்வளோதான். அவங்க யார் கண்டிஷனே யாரும் அந்த வீடியோ எடுத்து போடுறது, ஃபோட்டோ எடுத்து போடுறது, இந்த கோயில் இருந்தேன் அதெல்லாம் பண்ணுறதில்ல. இப்போ எங்கள் எங்கள் டீமில் வந்து எங்கள் எங்கள் எல்லாத்துக்குமே குரு ஒருத்தர் உண்டு, கையிலே கோ கே கோவிந்த் அவர்கள். அவர் வந்து அவர்கிட்ட எப்போவுமே சொல்லுவேன், அண்ணன் கை கழுவிய போது எடுத்த படம், அண்ணன் நிற்கும் போது எடுத்த படம், ஏதாவது ஒரு வீடியோ போட்டு போயிடுவாப்புல. அதோடைய சிம்டம்ஸ் தெரியாது. ஒரு நீங்கள் சாப்பிட்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிங்கன்னா உங்களுக்கு அது உடல் உபாதை கொடுக்கும். உங்களுக்கு கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி ப்ராப்ளம் வரும், இல்லை அல்சர் வரும், இல்லை வந்து வாய் வழியாக ரத்தம் வரும், இல்லை மோஷன் போகிற இடத்துல ரத்தம் வரும். இதெல்லாம் வந்து சத்தியமான உண்மை. அவர் அவர் புதுசு, வந்து யூடியூப் வீடியோக்கெலாம் அவர் புதுசு. அதனால் வந்து நானும் சொல்லி சொல்லி பார்த்தேன், விட்டுட்டேன். ஸோ இந்த பாயிண்ட் என்னென்னா, அடிபட்டப்புறம் அவங்க தெரிஞ்சுப்பாங்க. பட் நீங்கள் அடிபடக்கூடாதுக்காக நான் முன்னாடியே சொல்லிடுறேன். ஸோ இது ஒரு ஒரு பாயிண்ட்டை நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க. அண்டு இது வந்து சொக்கலிங்கம் மாதிரி ஆயிரம் சொக்கலிங்கம் இந்த பூமியில் இருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. ஆனால் யாரும் சொல்கிறதில்ல, நான் சொல்கிறேன். சிலர் வந்து சொல்கிறதுக்கு பணம் வாங்குறாங்க. நான் நான் இப்போ வந்து இப்போ வந்து அவங்க தங்கிட்டு போங்கன்னா, நான் ஒன்றும் எங்கள் வீட்டில் வந்தால் ஒரு ஒரு நாளைக்கு இவ்வளோ ரூம் வாடகைன்னு வாங்கலை. அது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அது நம்மளோட கடமை டு the society, அவ்வளோதான். அண்டு நம்முடைய தீபாவளி ப்ரோக்ராமை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ஃபாஸ்ட் அப்ரோச்சுங்க. இப்போ இன்றைக்கி ஒரு ஆயிரம் வேஷ்டி வாங்கியாச்சு, இங்கே தான் இருக்குது வேஷ்டி. நம்ம ரெண்டு வந்து இன்னும் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் வேஷ்டி வாங்கணும், ஒரு ஐயாயிரம் புடவை வாங்கணும். பெட்டர் வந்து இந்த வாட்டி நம்ம தம்பிகளை சூரத்துக்கே அனுப்பிச்சிடலான்னு முடிவு பண்ணியாச்சு. ஸோ சூரத்துக்கே போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டாங்க. காட்டன் சாரீஸு எல்லா இடத்துலையுமே நம்மளால் முடிந்த வரைக்கும் பரவலாக அந்த சாரீஸ் வேஷ்டியை கொடுக்கணும். அதே போல் அந்த மக்களுக்கு வந்து ஏழை மக்களுக்கு பட்டாசு ஒரு முந்நூறுரூபா நானூறுரூவாய்க்கு ஒரு பாக்ஸ் வாங்கி கொடுக்கணும், ஒரு ஸ்வீட் பாக்ஸு. அப்புறம் ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துல நம்ம சாப்பாடு போடும்போதே நம்ம எல்லாருமே சாப்பாடு அவங்களுக்கு பருப்பு அரிசி வாங்கி கொடுத்து சமைக்க வச்சு நம்ம சாப்பிடுவோம் அப்படின்றதான் அந்த திட்டம். அநேகமாக இது ஒரு ஒரு யாராவது ஒரு மேதகு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு யாராவது ஒருத்தவங்க வருவாங்க, பார்க்கலாம். அண்டு இதுக்கு அடுத்ததாக ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம எல்லாமே ஸ்மார்ட் ஸ்மார்ட் சிட்டிஸை உருவா எல்லாம் உருவாகிட்டு இருக்கு நம்ம நம்ம ஊரில். நம்ம நம்ம எல்லாம் பார்க்குறோம். ஆனால் நமக்கு ஸ்மார்ட் சிட்டிஸ் தேவையில்லை, சிட்டிஸ் வித் ஹார்ட் தான் ரொம்ப முக்கியம். அதாவது நல்ல மனம் தான் இந்த சிட்டியில் இருக்கிறவங்க ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த சிட்டிஸில் எல்லா சிட்டிஸ்லையுமே இந்த மனம் கொஞ்சம் இல்லாமல் இருக்கு. ஏண்டா, எதற்கு, ஏன் இவனுக்கு அப்படின்ற ஒரு எண்ணத்தோட பழகக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதை மாற்றுவோம். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிறைய பேர் இந்த கையில் இந்த இடத்துல கருப்பு புள்ளி வைக்கிறது, இப்படி எழுதுவாங்க, இது போன்ற விஷயங்கள்லாம். அப்புறம் ஏதாவது ஒரு இடத்துல அந்த பச்சை குத்துற மாதிரி எழுதிப்பாங்க. அது அழகுக்கு திருஷ்டிக்கெலாம் சொல்கிறாங்க. அது நல்லது அல்ல. அப்படி ஒரு விஷயம் இருந்ததுன்னா கடவுள் அது இயற்கையாகவே நமக்கு கொடுத்துருப்பார். கொடுக்கல. நீங்கள் அது போல் ஒரு எண்ணத்தை உருவாக்கி பண்டைய காலங்கள் அதெல்லாம் சொல்லி அதெல்லாம் பண்ணாதீங்க. அழகாக இருக்கக்கூடிய பெண் எந்த பெண்ணுமே பியூட்டி பார்லர் போக மாட்டான். இதுதான் சத்தியமான உண்மை. எங்கள் அம்மா போனதில்லை. எங்கள் அம்மாவோட பேரழகி இந்த உலகத்தில் யார் இருக்க முடியும்? என்னோடய ஒய்ஃப் பியூட்டி பார்லர் போனதில்லை. இந்த இங்கே போய் இந்த ஐப்ரோ கட் பண்ணுறேன், முடி கட் பண்ணுறேன், இப்படி முடி தொங்க விட்டுக்கிட்டு இதெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அழகு இல்லாதவர்கள் தான் தங்களை அழகுபடுத்துவதற்காக பியூட்டி பார்லர் போவாங்க. கல்யாணத்துக்கு வந்து ஃபோட்டோக்காக பியூட்டி பார்லர் பியூட்டிஷனை வச்சு பண்ணுறாங்கன்றது அக்செப்டபிள். அன்றைக்கி கொஞ்சம் நல்லா நல்லா இருக்கணும், மேட்ச் ஆகணும் கலர்லாம், அதுக்காக பண்ணுறாங்கன்னு கூட அக்செப்டபிள். அதை தவிர்த்து வேறு எப்போ பியூட்டி பார்லர் போகிறதும் வந்து போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் அழகு குறைந்தவர்கள் தான் பியூட்டி பார்லருக்கு போவாங்க. பெண்கள் இயற்கையிலே அழகானவர்கள். ஸோ நீங்கள் அழகுன்னு நம்பினீங்கன்னா பியூட்டி பார்லர் பக்கம் போகாதீங்க. பணம் குறித்த சின்ன விஷயங்கள், ஏன்னா எனக்கு அடுத்து ப்ரோக்ராம் இருக்கிறதுனால நான் கடகடன்னு சொல்லிடுறேன். இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள் உண்டு, இப்போ சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அந்த விஷயங்களை நான் இப்போ சொல்லிடுறேன். அதாவது முதல் விஷயம், இதெல்லாம் பண்டைய காலங்கள் நம்ம ஒரு விஷயம் பணத்தை ஈர்க்குன்னு ஒரு விஷயம் பேசணும். பணக்கார நாடுகளில் பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் நேற்று பேசணும். இன்றைக்கி அதை பற்றி அதோட தொடர்ச்சி, நாளைக்கும் இதோட தொடர்ச்சி உண்டு. அதில் என்னென்னா, ஏற்கனவே பணக்காரனான மனநிலையில் நாம் எல்லோருமே இருக்கணும். நம்ம ட்ரெஸ்ஸு, நம்முடைய பேச்சு, நம்முடைய பழக்க வழக்கங்கள். ஒரு பணக்காரன் எப்படி இருப்பானோ, இன்றைக்கி நம்ம ஏழையாக இருந்தால், ஏழையாக இருக்கிறோம் அப்படின்னா அந்த ஏழையாக இருக்கிற சூ காலகட்டத்திலே கொஞ்சம் நம்முடைய ட்ரெஸ்ஸை மாற்றிக்கணும், பழக்க வழக்கங்களை மாற்றிக்கணும், நம்முடைய பேச்சையும் மாற்றிக்கணுன்றதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நம்ம வந்து அந்த புலம்புறது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி, எப்போ பார்த்தாலும் கடன், கஷ்டம், பிரச்சனை, நான் எதுக்கு உயிரோடு இருக்கணும்னா, நான் எப்போவுமே எல்லாருக்கும் சொல்கிறது, என்கிட்ட யாராவது வந்து நான் ஏன் உயிரோடு இருக்கணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீ செத்து போயிடுங்கன்னு சொல்லிடுவேன் நான். அப்போ நாம் உயிரோடு இருக்கோம் அப்படின்னா உயிரோட விட்டு வச்சுருக்க கடவுள்னா ஏதோ ஒரு பர்பஸ்க்காக, அந்த பர்பஸை நோக்கி நம்ம நகரணும். அப்போ நம்ம பணக்காரனான மனநிலையில், பணக்காரன் ஆக இப்போ உள்ளோம் என்கின்ற மனநிலையை நகர்ந்தால்தான் அது சத்தியமாக சாத்தியப்படும். ஐம்பத்தி ரெண்டு வாரமும் சேமிக்க வேண்டும்.
இது ரொம்ப பவர்ஃபுல்லான எக்ஸசைஸு. அந்த அந்த பணம் சேமிக்கிற பணத்தை எந்த சூழ்நிலையுமே வேறு எந்த பர்பஸ்க்கும் எடுக்கக்கூடாது. ஸ்கூலு, காலேஜ் ஃபீஸு, ஹாஸ்பிட்டல் எதுக்கும் எடுக்கக்கூடாது. அந்த வந்து கோயில் உண்டியலில் போட்ட பணம் போல் நம்ம திரும்ப வராதில்ல, அது போல் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ ஐம்பத்தி ரெண்டு வாரமும் நீங்கள் இனிமேல் சேமிக்க வேண்டும். மூன்றாவது, தேவையற்ற சந்தாக்களை ஸ்டாப் பண்ணுங்கள். இந்த அமேசானு, நெட்ஃப்ளிக்ஸு, இந்த மொபைலில் நிறைய ஆப்க்கு வந்து மாதம் மாதம் சந்தா கட்டுறதெல்லாம் பிரயோஜனமே கிடையாது. அதை ஸ்டாப் பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. நாலாவது வந்து தூங்குவதற்கு முன் நம்ம வந்து எப்படின்னா தீட்டா ஸ்டேட்டில் இருக்கணும். தூங்குவதற்கு முன் நம்ம தீட்டா ஸ்டேட்டில் தான் இருப்போம். அந்த தீட்டா ஸ்டேட்டில் தான் நம்ம விஷுவலைஸ் பண்ணணும். நமக்கு வந்து பணம் வந்து பெரிய லெவலில் வந்து விட்டது, வந்து கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி காட்சிப்படுத்திக்கிட்டு நம்ம தூங்குறோம். அடுத்த நொடி தூங்கிடுவோம். என் பொண்ணுலாம் என் பொண்ணு எல்லோரும் பேசிட்டு போது நான் பெட்டில் படுத்தேன்னா என் பொண்ணுலாம் சொல்லுவாள், அப்பா தூங்க போகிறா தூங்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாள். அவங்க சொல்கிறது கேட்கும், ஆனால் அடுத்த நொடி நான் தூங்கியிருப்பேன். எல்லாருமே கிண்டல் பண்ணுவாங்க, எப்படி கொரட்டை விட்டு தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த நிலையில் நீங்கள் தூங்க போகிறீங்க, அந்த காதில் கேட்குது இல்லையா அப்பா தூங்க போகிறான்னு பொண்ணு சொல்கிறது, அந்த நிலையில் நீங்கள் இருக்கும்போது பணம் நிறைய இருப்பதாகவும் நிறைய வந்து கொண்டிருப்பதாகவும் நினைத்தீங்கன்னா பணம் நிச்சயமாக வரும். அது தீட்டா ஸ்டேட் அது பேர். அப்புறம் நம்ம உடம்புல வந்து மேக்னெட் காந்தத்தை வச்சுக்கிட்டு, காந்தம் நம்ம பணத்தை ஈர்ப்பவன் அப்படின்றதுக்காக அந்த அந்த இந்த விஷயம் ஒரு ஒரு மூணு நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷம் தினமும் வந்து நான் பணத்தை இப்போது ஈர்த்து கொண்டிருக்கின்றேன், நான் செல்வ வளமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், என்னை நோக்கி பணம் பெரிய அளவில் வந்து கொண்டிருக்கின்றது இப்பொழுது, இது இந்த காந்தமாக நான் ஈர்த்து கொண்டிருக்கிறேன். அந்த காந்தத்தோடு கனெக்ட் பண்ணி நீங்கள் சொல்லும்போது அது ஒரு நல்ல பயிற்சியாக வெளிநாட்டில் நம்பப்படுகின்றது, அது உண்மையும் கூட. அப்புறம் வந்து தூங்கும்போது பாசிட்டிவ் அஃபர்மேஷன், அதாவது நம்ம நான் தலகாணி பக்கத்தில் நம்ம மொபைல் நார்மலாக நான் இதை அட்வைஸ் பண்ண மாட்டேன். இது ரொம்ப கடன் நெருக்கடியில் இருக்கவங்க நான் சொல்கிறேன், ரொம்ப பண தேவை இருக்கவங்களுக்கு நான் சொல்கிறேன். பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ், நே நேர்மறையான சிந்தனைகள், அது அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நமக்கு மட்டும் லைட்டாக கேட்கணும், அது போல் வச்சிடணும். நான் மிக வசதியானவன் இப்போது, நான் மிக அருமையானவர் இப்போது, நான் மிக பண்பானவர் இப்போது, இது போல் தமிழ் இங்கிலீஷில் நிறைய இருக்கும். நீங்கள் கூகுளில் சர்ச் அவுட் பண்ணிங்கன்னா கிடைக்கும். அது நம்ம பக்கத்தில் பாடிக்கிட்டே இருக்கணும். சில மியூசிக்லாம் இருக்குது, டாயிங் டாயிங் அப்படின்னு, அது அந்த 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 சவுண்டு முடியும் போது அப்படியே உடம்புலாம் புல்லரிக்கும். அந்த பணத்தை ஈர்ப்பதற்குலாம் சில விஷயங்கள்லாம் போட்டிருப்பாங்க, அது நல்ல சவுண்டும் கூட. ஸோ அதை நீங்கள் வந்து டெய்லி கேட்டுட்டு தூங்கலாம். அண்டு பணம் ஈர்ப்பதற்கு ஒரு ஃப்ரீக்குவன்சின்னு சொல்கிறாங்க. எனக்கு அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் ஆனால் அந்த four thirty two hertz, five twenty eight hertz வந்து அதில் வந்து இசை கேட்பது ஒரு பணத்தை ஈர்க்கக்கூடிய செயலாக பார்க்கப்படுகின்றது. இது நான் ட்ரை பண்ணதில்லை, பட் நான் அந்த பாயிண்ட்டை நோட் பண்ணி வச்சேன். சொல்கிறது என்னோடய இது, நான் ட்ரை பண்ணதில்லை இந்த விஷயத்தை. அண்ட் இதுக்கு அடுத்ததாக ஒவ்வொரு செ செயல் ஒவ்வொரு செலவுக்கும் நம்ம வந்து இப்போ செலவு பண்ண போகிறோம், வீட்டு வாடகை கொடுக்க போகிறோம், இபி பில் பே பண்ண போகிறோம். நம்ம வந்து கேஷாக டீல் பண்ணுறோன்னா அது ஒரு என்வலப் போட்டு என்வலப்பில் வச்சுக்கணும். இபி பில், மளிகை, பால் அப்படின்னு வச்சுட்டோம்னா இது வந்து உங்களை வந்து பெரிய அளவில் பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸாக வெளிநாடுகளில் பின்பற்றக்கூடிய எக்ஸசைஸ். அது எப்படி கொடுக்குது அப்படின்றது தான் எங்கள் கதை. அது நமக்கு இப்போ தேவையில்லை, நீங்கள் ஜஸ்ட்டு ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒன்பது வந்து வீடு, ஆஃபீஸ் எப்போவுமே உயர்ந்த அலைவரிசையில் வந்து வச்சுக்கணும். குறிப்பாக ஹாப்பி ஃபீல் ஒரு பாட்டு, ஃப்ராக்ரன்ஸ், அதாவது நல்ல நறுமணத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களை ஆஃபீஸ்லேயும் வீட்லேயும் இருக்கணும். இந்த நறுமணம் சம்மந்தமாக ஒரு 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 முக்கியமான விஷயம், வீட்டில் எப்படி கோயில் மாதிரி ஒரு ஒரு வைப்ரேஷனை கொண்டு வர முடியுன்றதுக்கு நாளைக்கு அதோட கருத்து நாளைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு கண்டென்ட் இருக்குது, சரிங்களா? அது நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் இந்த ஒன்பதாவது விதிக்கு. பத்தாவது வந்து முந்நூற்றி அறுபத்தொம்போது இந்த டெஸ்லா விதி. அது என்னென்னா, பணம் வருவதற்காக அந்த நம்ம பணம் வந்துடுச்சு, பெரிய லெவலில் வந்துட்டுருக்கு, பண ஆசைகள் இருக்கும், இதெல்லாம் காலையில் ஒரு மூணு வாட்டி, அதே விஷயத்த மத்தியானம் ஒரு ஆறு வாட்டி, இரவு ஒன்பது வாட்டி, த்ரீ சிக்ஸ் நைன் சொல்லுவாங்க. எழுதி பாருங்கள். அந்த நோட்டை என்ன பண்ணுறதுன்னு கேட்காதீங்க, நோட்டை வச்சுங்க, அது பாட்டு அப்புறம் வேணால் நம்ம போட்டுக்கலாம். பணம் வந்ததுக்கப்புறம் வேணால் குப்பை இது குப்பை இந்த குப்பை எடுக்கிறவங்க பழைய பேப்பர் வாங்க வருவாங்களே அவங்கள்ட்ட கொடுத்துக்கலாம். ஸோ இது நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை நான் மனப்பூர்வமாக சொல்கிறேன். நான் இதை நான் ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயம். இதில் ஓரிரு விஷயங்களை தவிர மற்ற எல்லா விஷயங்களும் நான் ஃபாலோ பண்ணுறேன். அந்த பணத்தை ஈர்க்கணும்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களோட மனநிலை வந்து கம்ப்ளீட்டாக மாறணும். அந்த ஏழ்மை மனநிலை, நம்மளால் முடியுமா, பணம் செலவு பண்ணும்போது ஐயோ பணம் செலவாகுது அப்படின்னு நினைக்கக்கூடாது. மகிழ்ச்சியாக, மகிழ்ச்சினா டு the core மகிழ்ச்சி. இன்றைக்கி நான் இது சொ நான் பண்ணதை சொல்லி காமிக்கல. ஏன்னா பார்க்க நண்பர்கள் வந்தபோது ஒரு எட்டு பேர் வந்து சாப்பிட போனோம். எங்கள் எங்களுடைய மாநில துணைத் தலைவர், அப்புறம் தென் பாரத அமைப்பாளர் சங்கர் சார் அவங்க மனைவியோடு வந்திருந்தாங்க மயாவத்துலேருந்து. அவங்க வந்து எல்லாத்தையுமே கேட்டேன் ஃபுட்டு எப்படி, இந்த மாதிரி பிரியாணி சாப்பிட்டதில்ல, ஒரு பிரியாணி, ரெண்டு பிரியாணி, மூணு, அப்புறம் ஆறு பிரியாணி, சைவ பிரியாணி தான். இது மாதிரி தமிழ்நாட்டிலே நான் சாப்பிட்டதில்லைன்னு சொல்லி சாப்பிட்டாங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, அதாவது நம்ம வந்து வந்துட்டாங்க இவங்க நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுத்து அனுப்பலான்ற எண்ணம் ஒருத்தனுக்கு வரக்கூடாது. நம்மளை நாடி வராங்க, நம்மளை நாடி எங்கிறதோ டிக்கெட்டை போட்டு வராங்கன்னும் போது பெஸ்ட்டு ஃபுட்டை நீங்கள் ப்ரொவைட் பண்ணணும். இதே ஒரு ஆளுக்கு அப்படின்னா அது not possible. இப்போ நாங்கள் இந்த ஒரு ப்ரோக்ராம் பண்ணும்போது கூட ஒரு ஆறு ஏழு பேரை கூட்டு போனோம் சாப்பிட. அது மாதிரி கூட்டமாக இருக்கும்போது ஒருத்தர் ஒரு ஆளுக்குன்னா அந்த ஃபுட்டை வர வச்சு சாப்பிடலாம் மொழிய, அதுக்காக நீங்கள் டைம் பண்ணீங்கன்னா which is not acceptable. So difference புரிஞ்சுங்க. இது போன்ற விஷயங்கள் வந்து நீங்கள் முன்னெடுக்கணும். ஐயோ நமக்கு பணம் செலவாக போதே, பணம் செலவானா எப்படி வரும், செலவு பண்ணும்போதே பணம் வந்துடும். எனக்கு அப்படி தான் வந்துட்டுருக்கு, அப்படி தான் வருது. ஸோ அந்த பாயிண்ட் என்னென்னா, பணம் வரும்போது இருக்கக்கூடிய மகிழ்ச்சியோட செலவு பண்ணும்போது அதீத மகிழ்ச்சியோட செலவு பண்ணுங்கள். பெரிய அளவில் பணத்தை ஈர்ப்பீர்கள். இந்த இந்த சீரியஸ், இந்த பண ஈர்ப்பு சீரியஸில் இன்னும் சில விஷயங்கள் உங்களுக்காக நான் வச்சுருக்கேன். அது நல்ல விஷயங்களாக நான் நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து அந்த வீடியோ போடுறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடியிலே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இன்னொரு சின்ன விஷயம் சொல்ல விட்டுட்டேன். நான் இந்த மீட்டிங்கில் கூட, இன்றைக்கி மீட்டிங்கில் கூட ஒரு ஒரு விஷயத்த சொன்னேன். நான் வந்து என்னை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாமல், நான் ஒரு விஷயத்தை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாமல் அடுத்தவங்களுக்கு சொல்ல மாட்டேன். ஸோ அந்த வகையில் ஒரு புது எக்ஸ்பெரிமெண்ட்டை வர திங்கக்கிழமையிலேருந்து ஆரம்பிக்கிறேன். அது ஒரு ஒரு மூணு மாதத்தில் முடிச்சுட்டு அதோட ஃபீட்பேக் சொல்கிறேன். ஃபீட்பேக் பாசிட்டிவ்ன்றது எனக்கு தெரியும். ஆனால் பட் அதை நான் நானும் பண்ணி பார்த்துக்கணும்ல. அதை நான் வந்து பண்ணி பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் அந்த விஷயத்த. ஸோ அது ஒரு அற்புதமான விஷயமா இருக்கும். அது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அண்ட் நம்பர் டூ வந்து அதோட தொடர்புடைய ஒரு விஷயம் என்னென்னா, நான் வந்து இதை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நடக்கும்னு நினச்சேன். இப்போ பசு வாங்கணும்னு திடீர்னு டிசைட் பண்ணால் வாங்கிட்டேன். முதல் பசு ஒருத்தவங்க கொடுக்குறேன்ட்டாங்க. நானே கேட்டேன், சாரி நானே கேட்டேன். ரெண்டாவது பசு ஈரோட்டிலேருந்து ஒரு சகோதரி கொடுக்குறேன்ட்டாங்க. அப்புறம் வேறு யார், மூணாவது பஸ்ஸு டாக்டரோட சிஸ்டர் ஒருத்தவங்க கொடுக்குறேன்ட்டாங்க. நாலாவது பஸ்ஸு சங்கர் சார் வந்து ஒரு சூப்பரான சிந்து கொடுக்குறேன்ட்டாங்க. அதாவது இப்போ ஒன்று நாலாயிடுச்சு. இப்போ நான் நான் என்ன சொன்னேன்னா, அதாவது நம்ம பண்ணணும்னு நினச்சாலே அந்த விஷயம் நடந்துடும். அதனால் வந்து நீங்கள் முதல் ஸ்டெப்பை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். மிச்சம் தொண்ணூத்தொம்பது ஸ்டெப்பு கடவுள் உங்களுக்காக எடுத்து வைப்பார். இதை நான் நம்புகிறேன், நீங்களும் நம்புங்க. கடவுள் மிகப்பெரியவர். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.